ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து வந்துருக்கோம். இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஊரால் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வீட்டில் வந்து பேய் இருக்குது, யாருமே தங்க மாட்டேங்கிறாங்க. வாங்க போய் உள்ளே என்னென்னு பார்ப்போம். இது வந்து நான் மிட் நைட் ஆயிடுச்சு. இப்போ ரைட்டாக 12 மணி இருக்கும். வாங்க கதவை திறப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதவை மூடி வச்சுருவோம். இதே இங்கே இறந்துருக்கா போல இருக்குது. வந்து பாருங்க, இறந்துருக்கா போல இருக்குது. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சத்தம் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதவை திறப்போம். ஃப்ரெண்ட்ஸ், கதவு தானே திறக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கதவு திறக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓ நோ ஃப்ரெண்ட்ஸ், பயமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் அவ்வளோ செய்கிறாங்களோ இல்லாட்டியும் பேய் இருக்கான்னு தெரில. வாங்க திறப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக கதவை திறப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மொட்டை இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுவிட்சு வேறு ஒர்க் ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சுவிட்சையும் போட்டு பார்த்துட்டு ஒன்று கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதவை மூடி வச்சுருப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கதவை மூடி இருக்கேன். திறக்கிற நிலையும் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கதவை மூடி தெரிச்சிருக்கேன். இதே அவன் படத்தை கட்டில் நடிக்குதே ஃப்ரெண்ட்ஸ். அவன் வீட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் யாரும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே இதுவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ நடந்து போகிற மாதிரி கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சத்தம் கேட்டுச்சு. என்ன தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ ஆடுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கத்துது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே கத்துனது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மேலே இது கத்துனது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ வெளியே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரே மாதிரி ஆடுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே பயமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ இப்போ ஓடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். இந்த ரூம்புக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ள சாமி ரூம் மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுனா வேகமாக தூக்கி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சத்தம் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதவு திறந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மூடிட்டு போனேன். நீங்களே பார்த்தீங்களா? இப்போ மட்டும் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது அடுப்பறை போல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பறை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ரத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்துது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப இந்த ரூமுக்கே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ இங்கே தான் கத்துது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னமோ கிராசிங் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னமோ கிராசிங் ஆச்சு. ஓ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க friends. Friends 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 ஒன்றே ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃபோன் தனியாக கண்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். காணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னமோ ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னமோ என்னை அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனு என்னோட கரைஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி அடுப்பு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் பக்கத்தில் என்னமோ இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. நான் இப்போ கூட தொட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அதை. Friends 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 friends, என்னை அட்டாக் பண்ணிடுச்சு இப்போ பேய். ஃப்ரெண்ட்ஸ், என்னை அட்டாக் பண்ணிடுச்சு பேய். ஆ ஆ எந்திரிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். சரியான அடி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், பேய் என்னை அட்டாக் பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையே பேய் இருக்கு போல ஃப்ரெண்ட்ஸ். அட்டாக் பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் பேய்.